இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உம்மை பாட வந்தேன். இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உம்மை பாட வந்தேன். என்னில் நன்மை இல்லாதிருந்தும் ஏனோ என்னை தெரிந்து கொண்டீர். என்னில் நன்மை இல்லாதிருந்தும் ஏனோ என்னை தெரிந்து கொண்டீர். ஏழையின் நாவினில் பாடிடும் ஒரு தொனி, ஆ ஆ, ஏழையின் நாவினில் பாடிடும் ஒரு தொனி, இயேசுவே நான் பாடும் கல்யாணி, இயேசுவே நான் பாடும் கல்யாணி. இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உம்மை பாட வந்தேன். இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உம்மை பாட வந்தேன். நித்தம் நித்தம் ஒரு பாடல் பாடிட நேசரே உந்தன் அன்பை கூறிட, கெட்ட ஆவிகள் தூரம் ஓடிட பாட்டு பாடிட தாவீதை போல். அந்த பாடலில் இருந்த வல்லமை இந்த வேளையில் இறங்கச் செய்யவே. அந்த பாடலில் இருந்த வல்லமை இந்த வேளையில் இறங்கச் செய்யவே. வருவீர் வரம் தருவீர் கிருபை தினம் பொழிவீர். வருவீர் வரம் தருவீர் கிருபை தினம் பொழிவீர். எந்த நாவில் உந்தன் வேதம் என்றும் ஒலிக்க கிருபை செய்வீர். துதிகளிலே வாசம் செய்யும் தூயவரே உம்மை பாட வந்தேன். துதிகளிலே வாசம் செய்யும் தூயவரே உம்மை பாட வந்தேன். இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உம்மை பாட வந்தேன். இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உம்மை பாட வந்தேன். ஆ. பாட்டுன்னு இருக்கு.